mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
சிறப்பு பேச்சாளராக நட்சத்திர நாயகன் என்று அன்போடு எல்லா இடத்திலையும் அழைக்கக்கூடிய நாயகன், நம்முடைய கோவையிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய பாலமுருகன் ஐயா அவர்கள் நட்சத்திரத்தினுடைய சூட்சமங்களை பற்றி சிறப்புரையாற்ற இருக்கின்றார். மதிய உணவு இடைவெளிக்கு முன்னாடி பிறந்த நாள் விழாக்களும் இங்கே கொண்டாடப்பட இருக்கின்றது என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நம்முடைய நட்சத்திர நாயகன் ஐயா அவர்கள் வந்து பேச வருமாறு உங்களுடைய கைத்தட்டலோடு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன்.
மகரிஷி ஜோதிட அறிவகத்தினுடைய நிறுவனர் உயர்திரு சகோதரர் முகுந்தன் முரளி அவர்களே, மேடையிலே வீட்டிற்கும் ஜாம்பவான்களே, என் முன் அமர்ந்திருக்கும் எதிர்கால ஜோதிட பிரம்மாக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகத்தியரால் இயற்றப்பட்ட அந்த குமராசாமியம் என்ற நூலினுடைய அடிப்படைத்தன்மையை முதலில் வணங்கி, இந்த பள்ளிப்பாளையம் என்பது எனக்கு தாய் வீடு. தாய் சங்கத்தில் எனக்கு தத்து பிள்ளை மாதிரி எடுத்து இந்த ஜோதிடத்தை நூல் மூலமாக என்னை வளர்த்தாங்க. அத்தனை குருமார்களும் போட்டி போட்டுட்டு என்னைய ஜோதிடத்தில் வளர்த்திட்டு வாங்க. இருபது வருஷமாக, இருபத்தி நாலு வருடம் ஆகுது இந்த வருடத்தோட, இருபது வருடமாக அவங்களை என்னை போட்டி போட்டு வளர்த்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக இந்த நட்சத்திரத்தை பற்றி அழகாக சொல்லி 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 குமராசாமியம் குமராசாமியம்னு சொல்லி சொல்லியே என்னை வளர்த்தி விட்டு குமரனாவே ஆக்கி விட்டாங்க. மேலே அடுத்தது சொல்ல போனால் நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்கள் போதும், நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐயா தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் கூட என்னை இப்போ வந்து நீ வரணும், முன்னாடி வரணும், இதை பற்றி நிறைய கருத்துக்கள் சொல்லணும், சொல்லிகிட்டு இருக்கணும்னு ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிகிட்டு இருக்கிறார். அதே போல் வந்து திருச்சி குருஜி அவர்களும் அதே போல தான் உங்களுக்கு மருதமலையா குருஜி குரு எல்லாருமே இப்போ என்னன்னா அந்த நட்சத்திரத்துடைய காரகத்துவம் இன்னும் தெரியல அப்படின்னு. ஜோதிடத்தில் நாம் என்ன எப்படி எங்கே பார்த்தாலும் கடைசியாக இந்த கிரகம் என்ன சாரத்தில் நிற்கிறதுங்கிறது தான் கடைசியாக வந்து நிற்போம். வேற எங்கேயும் நாம் போக மாட்டோம். கடைசியாக அங்கே வந்து நின்று தான் பலனே சொல்லுவோம்.
அதுக்கு நேரடியாக அந்த கிரக அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் கிரகமும் நட்சத்திரமும் என்ன செய்கிறது என்று சொன்னாவே போதும், கண்டிப்பாக அவர்கள் அந்த காரியத்தை அது நடந்து கொண்டு தான் இருக்கும். காலையில் பெரியசாமி ஐயா சொன்னார், குமாரசாமி தான் சொன்னார். ஏன்னா பாடலாக பாடினா உங்களுக்கு பிடிக்காது, இன்றைய ஜெனரேஷனுடைய பாடலாக போட பிடிக்காது. ஆனால் நாங்களாம் பாடல்களிலிருந்து எடுத்துப்பட்ட கருத்துக்களை தான் நாங்கள் ப படித்தோம். இன்றைக்கி அதை உங்களுக்கு வேற மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து ஒரு ம மரத்தை பார்த்தோன்னா மண்ணுக்கு மரம் அழகு அப்படிம்பாங்க. அந்த மரத்தையே ஒவ்வொரு ஜோதிடரும் பார்க்குறப்ப கிளை, இலை, பூ, கனி, காய் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சிலர் மரத்தினுடைய செயல்பாடுகள், மரத்தினுடைய தன்மைகள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய பார்வைக்கு என்ன அப்படின்னா மரத்தினுடைய வேர்கள் தான் முக்கியம் அப்படிம்பேன். அதுதான் அந்த நட்சத்திரம்னு சொல்ல சொல்லப்பட்டது. அந்த வேர்கள் சரியாக இருந்தால் மரமே நல்லா இருக்கும். ஆனால் அந்த வேர்களுக்கும் பலனை ஏற்படுத்தி கொடுப்பது எது அப்படின்னா நுனி வேர்னு ஒன்று இருக்கும். ஆணி வேருக்கும் உள் நுனி வேர்னு இருக்கும். நுனி வேற அழுகிட்டா ஆணி வேற அழுகிடும். அப்ப அந்த நுனி வேர் என்ன அப்படின்னா அம்சத்தினுடைய செயல்பாடுகள் தான் நட்சத்திரங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். காலையில் ஐயா சொன்னார், பிரமாதமாக சொன்னார். மூன்றாம் பாதம் சனி செவ்வாய் சுக்கிரனுடைய மூன்றாம் பாதம் எப்பவுமே சிறப்பாக இருக்கும். அது அம்சத்தினுடைய அடிப்படையில் தான் கொடுத்தது உங்களுக்கு. அவர் அப்படியே மேலோட்டமாக ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அது முழுசும் உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த கருத்துக்களோட நான் இப்போ அதை எப்படி அவர் சொன்னார் அப்படிங்கிறத இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மேச ராசி மேச லக்கணம், அதற்கு முன்பு ராசி பெருசா லக்கணம் பெருசா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரலும் ஜோதிடர் லக்னத்தை வைத்து பலன் சொல்லிட்டு அவர்கள் முழு திறமை எடுத்த உடனே சந்திரனை வைத்து பலன் சொல்லுமாறு சிறப்பாக இருக்கும். அதுதான் நட்சத்திரம். அந்த விதத்தில் எடுக்கிறப்ப இந்த மேச ராசி மேச லக்னம் அவர்களாக எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த கிரகங்கள் பிரச்சனைக்குரியதாக இருக்கும், எந்த கிரகங்கள் நல்லா இருக்கும், இது அம்சத்தினுடைய அடிப்படையில் கொண்டு போனது தான். என்னைக்கும் மேச ராசியை பொறுத்தளவுக்கு புதனும் குருவும் கெட்டு போயிருந்தாலும் சரி, மோசமாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு நன்மையை செய்து கொண்டே இருக்கும். இது பொதுமக்களுக்கு நாம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் முன்னாடி அத்தனை பேருமே ஜோதிடர்கள், எதிர்காலத்தை ஜோதிடத்தை உருவாக்கக்கூடிய பிரம்மாக்கள் நீங்க. ஏன் வந்தது அப்படின்னா, ஒன்பது நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மேசத்தில் ஒன்பது பாதங்கள் இருக்கிறது.
ஐயா சொன்னார், அஸ்வினி ஒன்னில் சனி இருந்தால், கேது நட்சத்திரத்தில் சனி இருந்தால், ஒன்னாம் பாதத்தில் சனி இருந்தால் பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அம்சத்தில் அந்த இடத்துல சனி நீச்சமாகும். அவர் ஒன்னோட நிறுத்திட்டாரு. நான் அடுத்தது வரேன். அஸ்வினி நாலில் யார் நீச்சமாவார்? செவ்வாய் நீச்சமாகுமா? ரைட். அடுத்தது எடுங்க, பரணி ஒன்றில் எந்த கிரகமும் அம்சத்தில் நீச்சமாகாது. ஆனால் ரெண்டு மூணு நாலில் வரிசையா சுக்கிரனும் சூரியனும் சந்திரனும் நீச்சமாயிட்டு இருப்பாங்க. அப்ப இவர்களுக்கு சனி, சனிக்கு அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது சந்திர சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்தது சூரியன், சூரியனுக்கு அடுத்தது சந்திரன். இவர்கள் ஐ நால்வருமே வந்து ஐவர், இவர்கள் ஐவருமே பிரச்சனைக்குரியவர்களாக அந்த ராசிக்குள்ள அமைஞ்சிடுறாங்க இயற்கையாகவே. அப்புறம் பிரச்சனைக்கு இல்லாத கிரகங்கள் இரண்டு என்னன்னா புதனும் குருவும் தான். நுனி வேரிலிருந்து அவர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் மேலே வரப்போ ஒரு சில சின்ன சின்ன சிக்கல்களை தான் கொடுப்பாங்களே ஒழிய பிரச்சனைகளை எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படியே வாங்க, ரிஷபத்துக்கு வாங்க. ரிஷபத்தில் கார்த்திகை இரண்டு முதல் பாதம், அதில் எந்த கிரகமும் அம்சத்தில் நீசமாகாது தனுசில். ஆனால் கார்த்திகை இரண்டில் குரு நீச்சமாயிடுவார். கார்த்திகை நாலில் புதன் நீச்சமாவார். ரோகிணி ஒன்னில் சனி நீச்சமாவார். ரோகிணி நாலில் செவ்வாய் நீச்சமாவார். அங்கே நீச்சமடையாத இரண்டு கிரகங்கள் அம்சத்தில் சந்திரனும் சூரியனுமே. அதனால தான் இந்த ரிஷப லக்னத்தை எடுத்தால் சந்திரனும் சூரியனும் அப்பா அம்மா என்னைக்குமே சிறப்பாக இருப்பாங்க. ஒரு ஜாதகம் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்து விட்டால் அவர்கள் அம்மா அப்பா அவர்களுக்கு நல்ல விதத்தில் வழிகாட்டுவாங்க, நல்ல விதத்தில் உதவி செய்வாங்க. குடும்பஸ்தானம் அது, குடும்பத்தோடு இருக்க வைப்பாங்க, தனமும் உதவி செய்வாங்க. நீ வேணா ரிஷப லக்னத்துக்காரங்க எடுத்து பாருங்க, அப்பா அம்மா உதவி செஞ்சிருப்பாங்க காசுல. எந்த வயசு வந்தாலும் சரி, எழுபது வயசு வந்தாலும் சரி, அவங்க அம்மா அப்பா இருந்தாங்கன்னா டேப்பா உன் சம்பாதனை எனக்கு வேண்டாம், நான் கொடுக்குறேன் நீ வாங்கிக்காம்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அங்கே சூரியன் சந்திரன் அம்மா அப்பா இடையில் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இது ரிஷபராசி ரிஷபலத்துக்கு. அடுத்தது மிதுனத்துக்குள்ள வாங்க. மிதுனத்தினுடைய முதல் மிருகசீரிடம் மூன்றாம் பாதம். மிருகசீரிடத்தினுடைய மூன்றாம் பாதத்தில் இயற்கையாகவே யார் நீச்சமடைகிறார்? சூரியன் நீச்சமடைகிறார். நாளில் சந்திரன்.
அடுத்தது திருவாதிரை ஒன்றில் ஆக மாட்டார், திருவாதிரை ரெண்டில் குரு ஆயிடுவார். அதனால தான் திருவாதிரையில் குரு இருந்துச்சுனாவே பிரச்சனைக்குரியது, அப்பனுக்கும் மகனுக்கும் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். இது நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு திருவாதிரை ரெண்டு. அதனால தான் இவர் ஐயா வந்து தாச தாமசம் ராஜசம் குணங்களை கொண்டு சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அது இதன் அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்க. எங்கே சுத்தினாலும் நட்சத்திரத்துக்குள்ளே வந்து தான் ஆகணும். ஜோதிடர்கள் எங்கே நீங்கள் எந்த வித வழி முப்பத்தி ஆறு வகை ஜோதிடங்கள் இருக்குது, நட்சத்திரத்துக்குள்ளே வந்து தான் நீங்கள் ஜோதிடத்தை பலனை சொல்லணும். அப்போ நட்சத்திரத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க, மிகப்பெரிய ஜோதிடர் ஆயிடலாம். அடுத்து அந்த மிதுனத்துக்குள்ளே இருக்கிறத புனர்பூசம் ஒன்னில் சனி, மூன்று ஆறத்துக்கான வழி இல்லை. ஆனால் இருக்கிறதுலே மிக பிரச்சனைக்குரிய ராசிகள் எது எது ராசிகள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பேர் பிரளய பிரளய ராசிகள்னா எந்தெந்த ராசிகள் உங்களுக்கு சொல்ல முடியுமா? கடகம், விருச்சிகம், மீனம். இந்த ராசிகள் வந்து பிரளய ராசின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னா, மற்ற எல்லா இடத்துலையும் அஞ்சு கிரக நீசத்தன்மை அம அம அம்சத்தில் இருக்கும். ஆனால் கடகத்தில் எடுத்து பாருங்க, ஆறு கிரக நீசத்தன்மை இருக்கும். புனர்பூசம் நாலு, அங்கே அம்சத்தில் ஒரு கிரக நீச்சமாகும். பூசம் ரெண்டு சுக்கிரன், பூசம் மூணு சூரியன், பூசம் நாலு சந்திரன், ஆயில்யம் ரெண்டு குரு, ஆயில்யம் நாலு புதன். ஆறு இடம் வந்துடும். அங்கே எஞ்சி நிற்பது சனி. நீங்க இந்த மூணு ராசியில எடுத்து பாருங்க, தொழில் சூப்பரா செய்வான். சனி நீச்சமானாலும் நல்லா தொழில் செய்வான், சனி உச்சமானாலும் நல்லா செய்வான், சனி ஆட்சி பெற்றாலும் நல்லா தொழில் செய்வான். அவனுக்கு அங்கே பிரச்சனையாக இருப்பது மனைவியுடன் மட்டுமே. இந்த மூணு ராசிக்காரை எடுத்து பாருங்க, ஏற்கனவே தொழில் அவர்களுக்கு நறுமையாக அமையும். அடுத்தடுத்த தொழில் போயிட்டே இருப்பான். ஒரு தொழில் முடிச்சது அடுத்த தொழிலுக்கு ஸ்டெப் வைப்பான். இதே போலதான் ஒவ்வொரு, இப்ப நாலு ராசிக்கு சொன்னேன், இந்த நாலு ராசிக்கு அடுத்த நாலு ராசி, அதுக்கு அடுத்த நாலு ராசி, இதே போலதான் இருக்கும். அப்ப நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், ஒரு ஜாதகத்துல வந்து மகர ராசியோ விருச்சிக ராசியோ மீன ராசியோ இருக்கிறவங்களுக்கு தொழில் மோசமாக இருந்தாலும் அந்த மோசமான தொழிலை சிறப்பாக செய்வான். அதை நாம் ஆராய்ச்சி தீர ஆராய்ச்சி பண்ணால் மட்டும்தான் இது கொண்டு போக முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவ்வளோ சிறப்பான ஒரு செயல்பாடுகள் இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு காரகத்தும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் என்ன நினச்சிக்கிறோம், அஸ்வினி மகம் மூலம் கேதுடைய நட்சத்திரம் கேது மாதிரி இருக்கும். அது அல்ல. உங்க நட்சத்திரம் உங்க பத்தாவது நட்சத்திரத்தை நிர்ணயப்படுத்துவது உங்களுடைய வேலையை நிர்ணயப்படுத்தும். அதே நேரத்தில் உங்களுடைய கர்மா அங்கே செயல்படும். உங்களை கொல்ற நட்சத்திரமும் அதே தான்.
அதனால ஒரு திசை நடக்கும் பொழுது ஒரு திசை நடக்கும் பொழுது அடுத்த திசை உங்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்கும். உதாரணமாக கேது நட்சத்திரம், அதாவது அஸ்வினியில் ஒரு கிரகம் இருக்குது, பரணி பூரம் பூராடத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் சூப்பராக இருப்பான். அதே நேரத்தில் இன்னைக்கு காலையில் இரண்டு ராசியை பற்றி பேசிட்டு இருந்தோம். புதனும் ராகுவும் புதனும் அது ராகுவும் புதனும் பற்றி பேசிட்டு இருந்தோம். அப்போ ராகு புதன் எங்கே இருந்தாலும் சரி, ஒன்று சேர்ந்திருந்தாலும் சரி, தசாபுத்தி நடந்தாலும் சரி, இவர்கள் நட்சத்திரத்தில் அவர்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் நட்சத்திரத்தில் இவர்கள் இருந்தாலும் சரி, அங்கே கணவன் மனைவியிடம் ஒரு பிரச்சனை பிரிவினை சந்தித்தே ஆக வேண்டும். தசாபுத்தி காலத்திலையும் சரி, இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் ஜாதகத்திலையும் சரி. அப்போ அந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கிறப்பையும் சரி, அல்லது புதன் திசை ராகு புத்தி காலங்களில் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு அப்படின்னா வேண்டாம், திருமணத்தை வேண்டாம், தள்ளி அடுத்த நாள் வைங்க. ஏன்னா திருமணத்துக்கு வந்து இரண்டு நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு மட்டும் வேண்டாத நட்சத்திரங்கள் குமராசாமியத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. திருமணத்துக்கு மட்டும்தான் சுபகாரியங்கள் செய்யலாம், ஆனால் திருமணம் மட்டும் நடத்தக்கூடாது என்று நிறைய ஜாதகங்கள் நாங்கள் கொடுத்துருக்குறோம். புனர்பூசம் பூசத்தில் திருமணம் வைக்கக்கூடாது என்று பஞ்சாங்கம் எழுதுபவர்களிடம் நாங்கள் விவாதமே பண்ணியிருக்கிறோம். இதே பள்ளிப்பாளையம் மேடையில் நாங்கள் விவாதம் பண்ணியிருக்கோம். இது தவறு சார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன பண்ணுறது, அயனாம்ஸ் அப்படி கொடுக்குது அப்படிங்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம பதில் பேச முடியல. ஆனால் திருமணம் முடிச்சுட்டு அவங்க நம்மக்கிட்ட வரப்போ நம்மளுக்கு கண்ணி தண்ணி வருது. சார் அருமையான குடும்பம், அவங்களே சொல்லுவாங்க அருமையான குடும்பம் சார், அவங்க மாதிரி யாரும் நல்லவங்க இல்லை, அவங்க மாதிரி எதுவுமே இல்லை, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறாங்களே. அன்னைக்கு நீங்கள் பத்திரிகை எடுத்து பாருங்க, ஒன்று புனர்பூசத்தில் இருக்கும், இல்லை பூசத்துலேயே இருக்கும். இந்த வருஷம் ஆறு திருமணம் புனர்பூசத்தில் வருகிறது, பூசத்தில் வருகிறது. நாங்கள் இதை பஞ்சாங்கம் எழுதுறவன்ட்ட விவாதம் பண்ணி கூட பார்த்துட்டோம். சார் வேண்டாம், தமிழ் நூலில் குறிப்பிட்டிருக்க, நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், நல்லா இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை ஓடுது அப்படின்னா இப்போ கல்யாண பத்திரிகை எடுத்து பார்த்துருங்க, ஒரு தீர்வை கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல நேரமாக கொடுத்து அதே தாலியை கட்ட சொன்னாலும் சரி, அல்லது சித்திரை திருவிழாவில் மீனாட்சி அம்மன் திருவிழா நடக்கிறப்ப அங்கே போய் அதே தாலியை மறுபடியும் கட்டிட்டு வாங்கன்னு சொன்னாலும் சரி. ஏன்னா தாலி மறு தாலி கட்டக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் அங்கே போயிட்டு வந்தாவே போதும். அப்போ அவர்களுக்கு ஒரு சிறிய சிறிய இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக பிட் மாதிரி கொடுங்க. பரிகாரங்கிறது வேணும், தேவை இருக்குது. ஏன்னா ஜோதிடத்துக்கு அதுவும் ஒரு ட்ராக்கு. அதே நேரத்தில் அந்த பரிகாரம் மூலமாக அவர்களை பயமுறுத்திடாதீங்க.
பயமுறுத்தணும், பயமுறுத்தணும். எங்கே பயமுறுத்தணும்னா, எனக்கு ஒரு பயம் ஒரு தந்தாங்க, மிகப்பெரிய பதவியில் வேறு மாநிலத்தில் இருக்காங்க, சின்னதாக இருக்குது, சொல்லி முடிச்சா முடிஞ்சு போச்சு, அது அவங்க போய் செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர்களுக்கு காசு இருக்குது, கூட கூட்டிகிட்டு போய் தாங்க இங்கே பல ப கொடுமுடியில் இருக்கு, நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த மாதிரி பண்ணுங்க சரியாக போயிடும் இந்த காலகட்டத்துக்குள்ள. அவங்கக்கிட்ட சொல்லுங்க, அவங்கள இழுத்து பிடிங்க, கழுத்துக்கு என்ன தலைக்கே கை வச்சிருங்க. அவனுக்கு ஒரு அஞ்சு லட்சம் செலவு பண்ணது, அன்றைக்கி அஞ்சு லட்சம் செலவு பண்ணாங்க. ஆனால் அவர்களுக்கு அஞ்சு லட்சங்கிறது ஒரு மணி நேரம் ச வருமானம். அதனால் அவங்க தூக்கி எறிகிட்டோம் அவங்களுக்கு. அதே நேரத்தில் ஏழைகளுக்கு கொஞ்சம் ஐயா இந்த காலகட்டத்தில் இது செய்யுங்க. இப்போ இப்போ யார் வந்தாலும் சரி, இப்போ யார் வந்து ஜோசியர் உங்களுக்கு முன்னாடி செஞ்ச நின்றுட்டு இருந்தாலும் ஒரே பிரச்சனைக்கு தான் வந்திருப்பாங்க. இவ்வளோ ஜோதிடர் மத்தியிலும் சார் இன்னைக்கு தொழில் இந்த பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு தான் வருவாங்க. காரணம் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இன்றைய சனி ஆட்சி வீட்டில் வக்கரமாக இருக்குது. அவர் நிவர்த்தி ஆகிறவர்களும் தொழிலை ஏதோ ஒரு விதத்தில் முடக்கிக்கிட்டே இருப்பார். அப்போ ஒவ்வொன்றும் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். அப்போ எந்த நட்சத்திரத்தில் இன்னைக்கு சதய நட்சத்திரத்தில் யார் இருந்தாலும் தொழில் முடக்கம் இருக்கும். அவர்களுக்கு சொல்லணும், ஐயா இந்த மாதிரி இருக்குது, வக்கர நிவர்த்தி வரலும் பொறுங்க, அடுத்த மாதம் எண்டுக்கு வக்கர நிவர்த்தி ஆகுது, அது வரல பொறுங்க, அதுக்கு மேலே முயற்சி செய்யுங்க. குரு எங்கெங்கெல்லாம் தொடுதோ அங்கெங்கெல்லாம் மாற்றங்களை உருவாக்குது. அப்போ பதவியில் இருக்கிறவனுக்கு என்ன சொல்லணும்? ஐயா குரு இந்த மாதிரி இருக்குது, அடுத்த வருஷம் இங்கே வருது, உங்களுக்கு ஒரு பதவி மாற்றம், தொழில் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்குது, இந்த மாதிரி சொல்லிட்டு போகணும் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டு இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எனக்கு வந்து திடீரென்ற இந்த ஒரு அதிசயமான ஒரு செயல்பாடுகளை முரளிமோகன் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நேரம் எடுத்துக்கூடாது. இந்த ஒரு சப்ஜெக்டை நீங்கள் இனி டெவலப் பண்ணுங்கள். உங்ககிட்ட நாங்கள் வழிமுறைகள் சொல்லியிருக்கிறோம், டெவலப் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாமா? ரைட். ச இப்போ வந்து ட்ரெண்டில் ஓடக்கூடியது யோகி அவயோகிங்கிற ஒரு ட்ரெண்டில் ஓடிட்டு இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அது கணக்கு இருக்கும், ஏறக்குறைய எல்லாத்தையும் அடிப்படையில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ சொல்லலை, நீங்கள் அடிப்படை படிக்கிறப்பயே உங்கள் ஜாதகத்திற்கு யோக புள்ளி எங்கே இருக்கிறது, அவயோக புள்ளி எங்கே இருக்கிறதுன்ற. பொதுவாக என்ன சொல்லியிருப்பீங்க, யோக புள்ளி எங்கே இருக்குதுன்னு பட்டன் தட்டிட்டு இது யோகா அவயோகின்னு. ஆனால் நீங்கள் கணக்கு போடணும். கணக்கு போடுறது எதை அடிப்படை கொண்டுனா, பூசம் திரிவோணத்தை நட்சத்திரத்தை அடிப்படை கொண்டு கணக்கு ஒன்று போட்டு அவர்களை கொடுங்க. சூரியனும் சந்திரனையும் கூட்ட வேண்டும். தொண்ணூற்றி மூணு புள்ளி ரெண்டு ஜீரோ இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் அப்படியே நீங்கள் அதை எடுங்க, ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு அது தேவைப்படுது. சனி உள்ள வர்றார், அதோடு தொண்ணூற்றி மூணு புள்ளி ரெண்டு ஜீரோவை கூட்டணும். இது உங்கள் யோக புள்ளி. அந்த யோக புள்ளியிலிருந்து முன்னூற்றி நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி நாலு சைபர் கூட்டினா அவயோக புள்ளி. அப்போ இந்த இரண்டு புள்ளியும் நீங்கள் சரிவர பார்த்துக்கோங்க. அதில் கோச்சார கிரகங்கள் ஆகட்டும், உங்கள் கிரகங்கள் அதில் நிற்கிறதாகட்டும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பா யோக அவயோகியில் நிற்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். அவயோகியில் நின்று எந்த காலத்தில் இருக்கிறது, உத்தராயணத்தில் இருக்கிறதா தட்சிணாயத்தில் இருக்கிறதா? உத்தராயணத்தில் இருக்கிறப்ப பிரச்சனைக்குரியதும் தட்சிணாயத்தில் இருக்கிற பிரச்சனை கம்மியாகவும் கொடுக்கும். இதையெல்லாம் கொஞ்சம் அடிப்படையிலேருந்து படிங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இனிமேட்டு என்னன்னா அந்த அடிப்படை கொஞ்சம் தெரியாத இருக்குது. அடிப்படை பாயிண்ட் ஒவ்வொன்றும் எடுத்து கொடுக்கலாங்கிற ஐடியாவில் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி அடிப்படை ஒவ்வொரு கணக்கு மட்டும் சொல்லி கொடுத்துட்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மிக அழகான முறையில் அற்புதமான முறையில் விளக்கத்தை கொடுத்தாரு. கடைசியில் யோகி அவயோகி நமது வாழ்க்கையில் எந்த மாரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கணுன்ற ஒரு விஷயத்தை சுருக்கமாக ஷார்ட்டாக கொடுத்திருந்தாரு. நம்முடைய நட்சத்திர நாயகனாக இருக்கக்கூடிய பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு இப்போது நம்முடைய தங்கவடின் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கையில கொடுக்க மாட்டாங்க.
இன்னொன்னு எடுத்துங்க, நல்ல மனிதர் சொல்லியிருக்காரு. செல்லமா செல்ஃபி நாயன் தான் அழைக்கப்படும். ஏன்னா எல்லா இடத்துலையும் செல்ஃபி எடுத்து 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 போட்டு நான் இங்க இருக்கிறன்றதை காட்டிடுவார். இவர் இருக்கிறது மட்டும் இல்லை, இவரை சுத்தி இவங்கெல்லாம் இருக்கிறான்றதும் காட்டிடுவார். அந்த மாரி ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திர நாயகன். அடுத்த சிறப்பு.